ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1015 திருமகள் உலாவும் சிம்மேந்திர மத்தியம ராகம் ஆதிதாளம்.
திருமகள் உலாவும் இருபுய முதலி திருமருக நாம பெருமாள். திருமகள் உலாவும் இருபுய முதலி திருமருக நாம பெருமாள். ஜெகதலமுவானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள். ஜெகதலமுவானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள். மணிதரணம் வீசி அணியருவி சூழ மருவே கதிர்காம பெருமாள். மணிதரணம் வீசி அணியருவி சூழ மருவே கதிர்காம பெருமாள். அறுவரைகள் வேறுபட அசுரமாய அமர் பொருத வீர பெருமாள். அறுவரைகள் வேறுபட அசுரமாய அமர் பொருத வீர பெருமாள். அரவு பிறைவாரி விரவு ஜடை வேணி அமரர் குருநாத பெருமாள். அரவு பிறைவாரி விரவு ஜடை வேணி அமரர் குருநாத பெருமாள். இருவினை இல்லாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள். இருவினை இல்லாத தருவினை விடாத இமயவ குரேச பெருமாள். இலகு சிலை வேட கொடியினதை பார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேட கொடியில் அதிவார இருதன வினோத பெருமாளே. மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள். மனிதரணம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள். மனிதரணம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள். இலகு சிலை வேட கொடியில் அதிவார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேட கொடியில் அதிவார இருதன வினோத பெருமாளே.
பாடல் எண் 1015. திருமகள் உலாவும் கதிர்காம திருப்புகழ். திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் காண். லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருகன் என்னும் திருநாமத்தை உடைய பெருமான் நீ. ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் காண். மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பெரு பாடல்களை அல்லது மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் மிகவும் போற்றி புகழும் பாடல்களை, தேவாரப் பாடல்களை அளித்தருளிய குமாரப் பெருமான் நீ. மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூரப் பெருமாள் காண். உனது திருவடியைச் சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மயிலேறும் பெருமான் நீ. மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காமப் பெருமாள் காண். மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தலத்து பெருமான் நீ. அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர்புருத வீரப்பெருமாள் காண். பெரிய மலைகள் கிரௌஞ்சம் ஏழுகிரி இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீரப்பெருமான் நீ. அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாதப் பெருமாள் காண். பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரும் சடையை உடைய மலம் குற்றமில்லாதவராம் சிவனுடைய குருநாத பெருமான் நீ.
இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் காண். இருவினை நல்வினை தீவினை என்பது இல்லாதவர்களும் கற்பக விருட்சங்களை விட்டு நீங்காதவர்களுமான தேவர் குலத்து ராஜன் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீ. இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. விளங்கும் வில் ஏந்திய வேடர் மகள் வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் களிகூறும் பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.